மாலை பொழுதின் அமைதி வீடு முழுக்க பரவியிருந்தது. மல்லிகை பூ மணம் காற்றில் கலந்தபடி விளக்கின் மென்மையான ஒளி சுவர்களில் நடனமாடியது. மீனா ஜன்னல் அருகே நின்று நிலாவை பார்த்தாள். அவள் வாழ்க்கையில் இன்று ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது என்ற உணர்வு இதயத்தை மெதுவாக தொட்டது. திருமண சடங்குகளின் களைப்பு இன்னும் உடலில் இருந்தாலும் மனம் மட்டும் விழிப்புடன் இருந்தது. சிரிப்புகள், ஆசீர்வாதங்கள், நாதஸ்வரத்தின் ஒலி அனைத்தும் நினைவுகளாக மாறி இப்போது அமைதியான இரவின் மடியில் ஒதுங்கின. அவள் அருகே அவன் வந்தபோது வார்த்தைகள் தேவையில்லை என்பது போல் ஒரு நிம்மதி இருந்தது. அவர்கள் அமர்ந்து பேசத் தொடங்கினார்கள். சிறு சம்பவங்கள், குழந்தை பருவ நினைவுகள், எதிர்கால கனவுகள், சாதாரணமான விஷயங்களே அந்த இரவை விசேஷமாக மாற்றின. மீனாவின் கண்களில் லஜ்ஜை கலந்த தைரியம், அவன் முகத்தில் கவனமான அக்கறை. நெருக்கம் என்றால் அவசரமல்ல, புரிதல் என்பதை அந்த நொடிகள் சொல்லின. அறையின் மங்கலான ஒளியில் நேரம் மெதுவாக ஓடியது. சில கணங்கள் அமைதி. அந்த அமைதியே நம்பிக்கையாக மாறியது. ஒருவரின் அருகாமை பாதுகாப்பாக உணர வைத்தது. எதிர்காலத்தின் பாதை சவால்களுடன் இருந்தாலும் ஒன்றாக நடந்தால் அழகாக இருக்கும் என்ற உறுதி பிறந்தது. நிலா மேகங்களுக்கு பின்னால் மறைய மீனாவின் மனத்தில் ஒரு மென்மையான சந்தோஷம் பதிந்தது. அது சொல்ல முடியாத உணர்வுகளின் இரவு. அவசரமற்ற, மரியாதையுடன் அன்பால் நிரம்பிய ஒரு தொடக்கம். மீனாவின் முதலிரவு பெரிய நாடகமாகவும் பரபரப்பாகவும் அல்ல, மெதுவாக மனங்கள் இணையும் தருணமாக முடிகிறது. அந்த இரவின் முடிவில் அவள் தனியாக இல்லை என்ற பாதுகாப்பு உணர்வு உறுதியாகிறது. வாழ்க்கை சுலபமாக இருக்காது, ஆனாலும் ஒன்றாக இருந்தால் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை பிறக்கிறது. உடல் நெருக்கத்தை விட மன நெருக்கமே முக்கியம் என்பதை இருவரும் உணர்கிறார்கள். கதை இங்கேயே நிற்கிறது. ஏனெனில் அது ஒரு முடிவல்ல, அது ஒரு புதிய வாழ்க்கையின் முதல் அமைதியான பக்கம். நிலா மறைந்த பிறகும் அந்த இரவில் உருவான நம்பிக்கை மட்டும் மீனாவின் மனத்தில் தெளிவாக ஒளிர்ந்து கொண்டே இருக்கிறது.